வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன் அப்பன் இந்த முருகன் நான் உன்னோடு பேசிவிட இந்த அமாவாசையினுடைய செவ்வாய் கிழமையின் விடியலில் வந்திருக்கின்றேன். என்னவாகும் என்பது எல்லாம் ஒருபுறம், இன்று இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் நிறைந்திருப்பது இன்னொரு புறம். இது என்னவென்றாலும் இதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறாய்? என்ன நடக்கும் என்று பயப்பட போகிறாயா? கந்தன் இருக்கிறார் என்று நினைத்து பெருமைப்பட போகிறாயா? எது நடந்தாலும் அப்பன் நம்மை காப்பாற்றி விடுவார் என்று சொல்லி என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைகிறாய் என்றால் இந்த வாக்கு உனக்கானது. உன் அப்பன் என்னுடைய வாக்கு உனக்கு மட்டுமே சொந்தமானது. எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ எதையுமே எண்ணி கலங்கிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை. நீ எதையுமே யோசித்து வருந்தி கொண்டிருக்க வேண்டிய நிலை உனக்கில்லை. என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த கலக்கமும் தேவையும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கந்தன் முன்னின்று ஒரு விஷயத்தை உனக்கு நடத்துகின்ற காலம் இனி என்னவென்றாலும் அதிலிருந்து நீ உனக்குரிய மாற்றத்தை காணத்தான் வேண்டும். கந்தனின் நாமத்தை உச்சரிக்கும் என் பிள்ளை வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் தவறான பாதையில் நீ சென்று விட மாட்டாய். உனக்கான மாற்றங்களை நான் எப்பொழுதுமே தந்து கொண்டே இருப்பேன். கந்தனின் அருளோடும் ஆசிகளோடும் உன் வாழ்க்கையில் எல்லாமும் சரியாகவே நடந்து கொண்டிருக்கும். என்னதான் நடக்கும் இந்த வாழ்க்கையில் என்று நாம் எண்ணி வேதனைப்படுவதற்கு முன்பாகவே சில சூழ்நிலைகளை நாம் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்தது உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையில் எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளியை உனக்கு வைக்கும் என்றால் அந்த இடத்தில் இந்த கந்தன் உனக்கு தரக்கூடிய மாற்றங்களும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்குள் இருந்து தருகின்ற நம்பிக்கைகளை எல்லாம் உடைத்து நீ என்னவாக போகிறாயோ அதுவாக உன் வாழ்க்கையை மாற்றிவிட நீ முடிவு செய்ய வேண்டும். உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் நான் சரியாக உனக்கு நடத்தும் பொழுது, உனக்காக நான் வருகின்ற இந்த காலத்தை நீ உணர்த்தி கொண்டிருக்கும் பொழுது அத்தனையும் உனக்கு என்ன தருகிறது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். முன்பிருந்தது போலத்தான் இப்பொழுதும் வாழ்க்கை இருக்கின்றதா அல்லது ஒரு சில மாற்றங்கள் இதில் ஏற்படுகிறதா என்பதனை நீ சற்று சிந்திக்க வேண்டுமல்லவா? சட்டென்று எதையுமே எந்த ஒரு முடிவிற்குள்ளும் நீ கொண்டு வரக்கூடாது. சட்டென்று எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் நீ முடித்து விடவும் கூடாது.
உன்னை சுற்றி நடக்கக்கூடிய நன்மைகளையும் தீமைகளையும் ஆராய்ந்து அதிலிருந்து உனக்கு என்ன கிடைக்கிறது என்பதனை நீ புரிந்து அதற்கு ஏற்றது போல நீயும் பெருமகிழ்ச்சியோடு இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து காட்டிவிட வேண்டும். கந்தன் சொல்ல சொல்ல உன் வாழ்க்கையில் நடக்கும் எல்லா விஷயங்களும் உனக்கான புரிதலை கொடுத்து கொண்டே இருக்கும். அடுத்தது என்னவென்று நீ உணர வேண்டிய நேரம். இத்தனை நாளும் கடந்து வந்த விஷயங்களை சற்று என்னவென்று நீ உன்னிப்பாக கவனித்து பார்த்தாயானால் இனி உனக்கு நடப்பது எல்லாமும் உனக்கு என்ன சொல்கிறது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இனி வரக்கூடிய காலங்கள் உனக்கு எதை உணர்த்துகிறது என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். இத்தனை மாற்றங்களையும் என் பிள்ளை நீ தெரிந்து புரிந்து இனி உன்னோடு இந்த அப்பன் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களிலும் கவனமாக இருந்து நீ மிகுந்த மனத்தெளிவோடு உனக்கு விரும்பிய விஷயங்களை பெற்றுக்கொள்ள முன்னே வா. தெளிவு தெளிவு என்று கந்தன் சொல்கிறாரே, அது என்ன தெளிவு என்று யோசிக்கிறாயா? என் குழந்தையே, உனக்கு கிடைக்கின்ற தெளிவானது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்குரிய மன புரிதலை தெளிவுபடுத்தும் என்பதைத்தான் நான் சொல்கின்றேன். முதலில் நமக்கு என்ன வேண்டும், நம் வாழ்க்கை என்னவாக மாற வேண்டும் என்பதில் நமக்கு புரிதல் இருந்தால்தான் எல்லாவற்றையுமே இந்த வாழ்க்கையும் நமக்கு சரியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மன தெளிவில்லாமல் எதையாவது எண்ணிக்கொண்டும் எதையாவது நினைத்து கொண்டும் இந்த வாழ்க்கையை எண்ணி நீ கலங்கிக் கொண்டிருக்க கூடாது. தவறான முடிவுகளை எடுத்து அதன் பின்னால் வருந்துவதை விட நாம் முடிவுகளை எடுப்பதற்கு முன்பாகவே ஒரு முறைக்கு பல முறை நாம் யோசிக்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் யோசித்து இந்த வாழ்க்கையில் நாம் விரும்பியதை நாம் நிறைவாக அடைய வேண்டும். எந்த காலத்திலும் நாம் எந்த ஒரு சூழ்நிலைகளையும் நமக்கென கொடுக்கின்ற நன்மைகளை தவிர்க்க நாம் எண்ணிவிடக்கூடாது. வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை நினைத்து நீ கலங்குவதை விட இனி உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று நீ சிந்திக்கத்தான் வேண்டும். ஆரம்ப கட்டம் என்பது இந்த வாழ்க்கையில் எல்லோருக்கும் உண்டு. அதுபோல முடிவு என்பதும் இங்கு எல்லோருக்கும் உண்டு. எதுவென்றாலும் கந்தனின் அருள் நமக்கு இருக்கும் பொழுது அது நல்லதாக நடக்கும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும் அல்லவா? அப்பனின் அருள் உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது இவை அத்தனையிலும் உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீ கலங்கிக் கொண்டிருப்பதும் உனக்கு நடப்பது நல்லது என்று தெரியாமல் நீ வேதனைப்பட்டு கொண்டிருப்பதும் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. கந்தனின் நாமத்தை என் பிள்ளை நீ சரிவர உச்சரித்து கொண்டிருக்கிறாய் என்றால் உன்னுடைய மனதே உனக்கு எல்லாவற்றையும் சொல்லும். நீ செல்வது சரியான பாதையா இல்லையா என்று.
நீ செய்வது சரியா தவறா என்று இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொரு நிலைகளிலும் சரியாக அத்தனையையும் எடுத்துச் சொல்லிவிடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த நேரம் நமக்கு வருகின்ற எல்லா விஷயங்களுமே நம்மை எந்த அளவில் துன்பப்படுத்துகிறது என்பதனை விட எப்படிப்பட்ட மாற்றங்களை நாம் கண்டிருக்கின்றோம், எப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடந்திருக்கிறது, நாம் என்ன மனநிலையில் ஒவ்வொரு விஷயங்களையும் கடந்து வந்திருக்கிறோம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்டு நல்ல விஷயங்களை எல்லாம் நாம் அடைந்து விட வேண்டும். எப்பொழுதுமே நமக்கு வருகின்ற அத்தனை மாற்றங்களிலும் நாம் தெய்வத்தின் அருளை பெற்றுக்கொண்டிருக்கிறோம் என்பதனை எந்த பிள்ளையினால் உணர முடிகிறதோ அவர்கள் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் மேன்மை அடைவார்கள் என்பதனை மறந்துவிடக்கூடாது. எந்த நேரத்திலும் நமக்கான சந்தர்ப்பங்களை நாம் விட்டுவிடக்கூடாது. நல்லது நடக்கப் போகும் நேரம் நமக்கு இந்த வாழ்க்கை எல்லாவற்றையுமே சரியாக உணர்த்தும். காலம் உனக்கு கொடுக்க வேண்டிய ஒவ்வொன்றையும் சரியாக கொடுக்கும் என்பதுதான் உண்மை. இந்த நேரமும் நான் உனக்கு தருகின்ற எல்லா நேரமும் இனி மேலும் மேலும் நீ அடையக்கூடிய வெற்றியை உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நீயும் இந்த வாழ்க்கையில் உனக்கான எல்லா உண்மைகளையும் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த தருணம் இனி உனக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்களை உன் வாழ்க்கையாக மாற்றக்கூடிய தருணமாக இருக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிலுமே நாம் உணரக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று நீ நினைக்கும் பொழுது அதுதான் உன்னுடைய உண்மையான சந்தோஷம். கவலை என்ற ஒன்று இருக்கும் வரை நிம்மதி என்ற பேச்சுக்கே இங்கு இடம் கிடையாது. உனக்குள் இருக்கின்ற எல்லாமும் உன்னை முழுமையாக வந்து சேர வேண்டும் என்றால் இந்த கவலைகளை எல்லாம் மறந்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் உன்னை தொடர வேண்டும். உனக்கான வெற்றிகளும் உனக்கு கிடைக்க வேண்டும். இனி எல்லாமுமாக நான் இருந்து உன்னை வழிநடத்துவதை நிச்சயமாக என்னவென்று யோசிக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தன் சொல்ல சொல்ல உன் வாழ்க்கையில் அத்தனையும் இனிமேல் அடுத்தபடியாக நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி வரக்கூடிய நேரங்களை நீ உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். இனி வரக்கூடிய தருணங்களை நீ என்னவென்று உணர்ந்திட வேண்டும். உன்னை சுற்றி நான் கொடுப்பது எல்லாமும் உனக்கு மேலும் மேலும் பெருமகிழ்ச்சியை உனக்கு உணர்த்திவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எதையுமே சர்வசாதாரணமாக நினைத்து நீ தள்ளிவிடாதே. உன் வாழ்க்கை மிகப்பெரிய நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும் பொழுது அதையெல்லாம் நீ என்னவென்று தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அதையெல்லாம் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இவை அத்தனையுமே உனக்கு விரும்பியது போல எல்லாவற்றையுமே தெளிவுபட சொல்லிக் கொடுக்கும் என்பதுதானே உண்மை. இனிமேல் இந்த கந்தன் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றட்டும்.
அமாவாசை நாளில் உன்னுடைய முன்னோர்களின் ஆசிகளையும் பெற்று செவ்வாய்க்கிழமையில் இந்த கந்தனின் ஆசிகளையும் பெற்று நீ வாழ்க்கையில் மிகப்பெரிய நிலையை அடையப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. வெற்றி என்ற ஒன்று உனக்கு நான் கொடுக்கும் வரையிலும் என் பிள்ளை நீ எதற்கும் அந்த இடத்தில் தயக்கம் காட்டாதே. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.